வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பதிவில் நம்ம என்ன பார்க்குறோன்னா, அற்புதமான நம்ம மூல நட்சத்திர நண்பர்களுக்கான இந்த 2025 கார்த்திகை மாதத்திற்கான பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாம் பார்க்குறோம். வழக்கம் போல் இந்த பதிவு கிரகநிலை எப்படி இருக்குது, கிரக மாற்றங்கள் ஏதாவது இருக்கா, கிரக நிலையோட நம்முடைய பலன்கள் எப்படி இருக்குது, குடும்ப நிலை, நிதிநிலை, பொருளாதாரம், வியாபாரம், வேலை, அரசியல், மாணவர்கள், நண்பர்கள், சகோதரிகளுக்கு எப்படி இருக்குது, இந்த மாதத்தை வந்து சிறப்பான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு வழிபாடு பரிகாரம் என்ன இருக்குது அப்படிங்கிறத சுருக்கமாக தெளிவாக நாம் பார்க்குறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாங்க முழுசாக பாருங்கள் நண்பர்களே. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பட்டன் ஒரு தட்டு தட்டி விட்டுட்டு பெல் ஐக்கானை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் ஒரு அற்புதமான பதிவுகள் வரும்போது உங்களுக்கு அது ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. மூல நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாலே ஆழமான தேடல், மன உறுதி அப்படிங்கிறத சொல்லுது. திடமான மனநிலையை குறிக்கக்கூடிய ஒரு தாரக மந்திரம், அற்புதமான நட்சத்திரம் மூல நட்சத்திரம். கார்த்திகை மாதத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்க இருப்பது அப்படிங்கிறது அஷ்டம சனியினுடைய வக்கர நிவர்த்தி அடைவதும் உங்கள் வாழ்வில் பல வகையில் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்படுத்தும் அப்படிங்கிறனால கிரக பெயர்ச்சியை வந்து நாம் பார்க்கலாம். முதல்ல சூரிய பகவான் விருச்சிகத்திலிருந்து உங்கள் ராசியான தனுசு ராசிக்கு ஷிஃப்ட் ஆகிறாரு. இது வந்து ஆளுமை, தன்னம்பிக்கையை வந்து உங்களுக்கு கொடுக்கும். தொழில் மற்றும் கர்மாஸ்தானத்துக்கு சனி அஷ்டமஸ்தானத்திலிருந்து ஆட்சி செய்கிறாரு. அதே சமயம் பூர்வ புண்ணியம் மற்றும் புத்திரஸ்தானத்தின் குரு பார்வை பலப்படுத்துவது மிக சாதகமான அமைப்பினே சொல்லலாம். செவ்வாய் மற்றும் சுக்கிர பகவானுடைய மாறுபட்ட பெயர்ச்சி அப்படிங்கிறது நிதி மற்றும் குடும்ப உறவுகளில் சொந்த பந்தத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த கார்த்திகை மாதத்தில் என்ன பலன் நமக்கு கிடைக்குதுன்னு பார்க்கலாம். தொழில் மற்றும் வியாபாரத்தை நான் பார்க்குற போது மூல நட்சத்திர நண்பர்களுக்கு தொழிலில் இதுவரை இருந்த அப்படியே ஒரு மாதிரியான தேக்க நிலையாக இருந்த அந்த மூல நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு திருப்பு முனையை அமையுங்க. சனி பகவான் மற்றும் சூரிய பகவானுடைய அந்த எஃபெக்ட் அப்படிங்கிறது அஷ்டம சனியினுடைய வக்ர நிவர்த்திக்கு பிறகு சனி பகவான் வந்து பலம் பெறாரு. இதன் விளைவாக நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல, உங்கள் ஆஃபீஸில், உங்கள் ஓன் பிஸ்னஸில் நீண்ட காலமாக தீர்க்கப்படாது இருந்த அந்த பிரச்சனைகள் வந்து தீர்வுக்கு வரலாம். அதற்கான ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். உங்கள் ஆஃபீஸில் ஹையர் ஆஃபீஸர் அவங்க கூட இருந்த மனக்கசப்பு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கும். உங்கள் அன்பு, அவருடைய அன்பு இதெல்லாம் கலந்து அந்த பிஸ்னஸை வந்து பெரிய அளவில் டெவலப் ஆகிறதுக்கு உங்கள் ஆஃபீஸ்க்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். சனி பகவான் உங்களுடைய கடின உழைப்பை வந்து கேட்குறாரு அப்படிங்கிற மாதிரியான காலமே இருக்கும். கூடுதல் முயற்சி இல்லாமல் எந்த பலனும் கிடைக்காது. எதுவும் சோம்பேறியாக இருந்தால் சோறு கிடைக்காத தம்பி அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். ஸோ எதாக இருந்தாலும் அடித்து துவம்சம் பண்ணி தூள் கிளப்பிட்டு போயிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு காலம் அந்த காலம் இருக்கும். தைரியம், தன்னம்பிக்கை நீங்கள் வளர்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு மாதம்னே சொல்லாங்க. சூரிய பகவான் ராசியில் சஞ்சரிக்க இருப்பது உத்தியோகத்தில் தலைமை பண்பையும் அதிகாரத்தையும் குறிக்கும். அதுக்கு நம்முடைய எஃபர்ட் அப்படிங்கிறது கம்பல்சரி வேணும். ஸோ பார்த்துக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவானுடைய சாதகமான அந்த பலன் அப்படிங்கிறது புதிய முயற்சிகளுக்கு ஒரு பெரிய தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சலை வந்து கொடுக்கும். வியாபாரத்தில் புதுசாக ஒரு முதலீடு செய்யணும் அல்லது புதுசாக ஒரு நீங்கள் ஒரு பிளான் பண்ணி அந்த ட்ரிக்ஸை யூஸ் பண்ணி அப்படியே பிஸ்னஸை வேறு லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் இது சரியான நேரம்னு சொல்லலாம். ஆனாலுமே நீங்கள் பேப்பர்ஸு, டாக்குமெண்ட்ஸு, கூட்டாளிகள் இது எல்லாம் வந்து கையாளும் போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். புதன் பகவானுடைய பலம் வந்து இதுக்கெல்லாம் தேவை அப்படிங்கிறது அவசியமாக இருக்குது. இப்போ அவருடைய பலம் வந்து பெரிய அளவில் இல்லை. ஸோ அதனால் வந்து கவனமும் நிதானமும் பொறுமையும் இருக்க வேண்டிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். அதே போல் வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு வரவு, தொடர்பு, தொழிலில் லாபம் ஈட்டுவது, இதெல்லாமே வந்து வெளிநாடு சார்ந்து சில நண்பர்களுக்கு இருக்கலாங்க. கிரகநிலையை பார்க்கும்போது சுக்கிரன் மற்றும் புதன் பகவானுடைய மாறுபட்ட அந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது உங்கள் நிதிநிலையை வந்து இந்த மாதம் தீர்மானிக்கிறது. வருமானம், அதோட செலவு, ராகு கேதுனுடைய மறைமுக தாக்கம் அப்படிங்கிறது எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு இருக்குங்க. முதலீடுகள் மூலமாக ஆதாயம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலுமே அஷ்டம சனி பகவானுடைய காரணமாக மருத்துவ செலவு, வீண் செலவு இதெல்லாமே கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் உடல்நிலை சம்மந்தமாக நிறைய மூல நட்சத்திர நண்பர்கள் நீங்கள் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் ஆரம்பத்திலேயே சின்ன பிரச்சனையை வந்து நீங்கள் பெரிய பிரச்சனையாக்காமல் உடனுக்குடன் நீங்கள் அதை பார்த்து சரி பண்ணிக்கிறது பெட்டருங்க. அதே போல் செலவுகளை வந்து திட்டமிட்டு செலவு பண்ணுங்கள். இது தேவையான செலவா தேவையற்ற செலவா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். பூமி, வீடு இந்த மாதிரி நீண்ட காலமாக நீங்கள் வாங்குறதுக்கான ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, திட்டமிட்டிருப்பீங்க. அதெல்லாமே வாங்குறதுக்கான ஒரு பிளானிங் அல்லது வந்து அதுக்கான வழி அப்படிங்கிறது கிடைக்கும். இத்தனை நாளாக உங்களுக்கு வர வேண்டிய கடன் வசூலாகும். அதன் மூலமாக உங்களுடைய பழைய கடன்களை வந்து திரும்ப கட்டுறதுக்கு வந்து ஒரு நல்ல காலமாக இந்த கார்த்திகை மாதம் இருக்கும். குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது குடும்பத்தினுடைய மகிழ்ச்சியும் நிம்மதியும் அன்பு அரவணைப்பையும், சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம் உங்கள் வாழ்க்கை துணையுடன் இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன விரிசல்கள்லாம் சரிப்படுத்தி சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் இதுவரைக்கும் இருந்த குழப்பங்கள் எல்லாமே சரியாகி குடும்பம் நல்லிணக்கம், குடும்ப சந்தோஷம் அப்படிங்கிறது அதிகமாகும். குடும்பத்தில் புது வரவு அப்படிங்கிறது உண்டு. அது வந்து குழந்தை பிறப்பு, திருமணம் இந்த மாதிரி நடக்கும். மூல நட்சத்திர நண்பர்களுக்கு திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு இது வந்து ஒரு அற்புதமான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். புதிய உறவுகளை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் அப்படிங்கிற இந்த மாதத்தில் இருக்கும். குரு பகவானுடைய பலமான பார்வை பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிறதுனால நான் முதலே சொன்ன மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாத நண்பர்களுக்கு இது வந்து சாதகமான மகிழ்ச்சியான காலம், மகிழ்ச்சியான செய்தி வரக்கூடிய காலம். பிள்ளைகளினுடைய படிப்பு, ஆரோக்கியத்தில் இருந்த கவலையெல்லாம் நீங்கி அவர்களுடைய ஃப்யூச்சரை பற்றி இருந்த அந்த நம்பிக்கை வந்து அப்படியே சுடர்விடும். ஒரு சேமிப்பு சேர்த்தலாம், ஒரு சீட்டு போடலாம், ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பசங்களுக்கு சேர்த்து வைக்கலாம், அல்லது கொஞ்சம் கொஞ்சமாக நகையை எடுத்து வைக்கலாம். இந்த மாதிரி அந்த எதிர்கால திட்டம் அப்படிங்கிறது சூப்பராக இருக்கும். திருமண தடைகள் நீங்கி சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இருக்குங்க. பெண்களுக்கான பலன் அப்படின்னு பார்க்கும்போது மூல நட்சத்திர பெண்களுக்கு இந்த மாதம் தன்னம்பிக்கை நிறைந்த மாதமாக இருக்கும். அலுவலகத்தில், குடும்பத்தில் சின்ன சின்ன கெட்ட பேர் வந்துச்சு அப்படின்னாலுமே ஒரு அவமானம் அல்லது வந்து ஒரு திட்டு, இது ஏதாவது ஒன்று நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலுமே சுக்கிர பகவான் வலுப்பெற்றிருக்கிறதுனால உங்களுடைய அந்த தைரியம், தன்னம்பிக்கை, அந்த வசீகரம் அப்படிங்கிறது அதிகமாகும். அதே போல் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அந்த ஆசை, ஆர்வம் அதிகரிக்கும். அந்த ஆசை ஆர்வம் என்ன ஆகும் அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் ஏதாவது ஒரு மதிப்புமிக்க பொருளை வாங்குறதுக்கான மாதம் அந்த மாதம் இருக்கும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகமாகும். வேலை செய்யக்கூடிய இடத்தில் பாராட்டுகள், அதிகாரமிக்க பதவிக்கு போகிறது, அதிகாரமிக்க வேலை வாங்குறது, அதிகாரத்துக்கு போகக்கூடிய படிப்பில் சேர்ந்து படிப்பது, இது எல்லாமே இந்த மாதத்தில் சகோதரிகளுக்கு இருக்கும். வாழ்த்துக்கள். தேவையில்லாத எண்ணங்களால் சகோதரிகளுக்கு மன அலைச்சல், மன உளைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்ப பொறுப்புகளை சுமக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காலம் வந்து சிறிய மனச்சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லைஃபே வந்து ஒரு பெரிய பாரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். சம்டைம்ஸ் வந்து வாழ்க்கை துணையோட சப்போர்ட் இருக்கும், சம்டைம் கிடைக்காது. குடும்பத்தில் அந்த ஒற்றுமை குலையிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி மனம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு சகோதரிகளுக்கு வாய்ப்பு இருக்கிறனால தியானம், போதுமான ஓய்வு, மனநலம் காக்கக்கூடிய பயிற்சிகள் செய்கிறது, ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்வது, நிம்மதியாக தூங்குவது, வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் மறைச்சி மறைச்சி வைக்காமல் மனம் விட்டு பேசி அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறது, இதெல்லாமே இருக்கும். ஸோ இருந்துச்சு அப்படின்னா பெட்டருங்க. பிள்ளைகளால் பெருமை உண்டாகக்கூடிய காலமாக இருக்கும். ஆக மொத்தம் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான காலம்னே சொல்லலாம். மாணவர்களுக்கான பலன் அப்படின்னு பார்க்கும்போது கல்விக்கு அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவானுடைய அந்த பயிற்சியினுடைய தாக்கம் மாணவர்களுக்கு அப்படியே ஏற்ற இறக்கமான ஒரு பலன்களை வந்து தரக்கூடிய மாதம். மாதத்தின் முதல் பாதி வந்து கொஞ்சம் கவன சிதறல், மந்தம், படிக்க முடியல, படித்தது மைண்டில் நிற்கல எப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். ஆனால் வந்து உங்கள் ராசிக்கு சூரிய பகவான் வந்ததுக்கப்புறம் தன்னம்பிக்கை வந்து அதிகமாகும். போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு இரட்டை மகிழ்ச்சி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஜெயிச்சதுமே வேலை கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நிறைய கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ணிருந்தீங்கன்னா இது வந்து கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். ஸோ புதிய விஷயங்கள் நீங்கள் கற்றுக்க வேணும் அப்படிங்கிற அந்த ஆர்வம் வந்து நிறையாவே ஏற்படும். அதனால் என்ன ஆகுனா குடும்பத்தில் பாராட்டு, உங்கள் டீச்சர்ஸ் கிட்ட பாராட்டு, உங்கள் நண்பர்கள் மத்தியில் பாராட்டு, வழிகாட்டுதல் அப்படிங்கிறது எல்லாமே கிடைக்கக்கூடிய காலமாகும். இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பலம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இந்த காலம். அரசியல்வாதி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் மூல நட்சத்திர நண்பர்களுக்கு சவால்களையும் திடீர் வளர்ச்சியும் கொடுக்கக்கூடிய, செல்வாக்கை கொடுக்கக்கூடிய மாதம் அந்த மாதம் இருக்கும். ஏன்னா ராசியில் சூரிய பகவான் வலுப்பெறும்போது உங்களுடைய செல்வாக்கை வந்து அதிகப்படுத்தும். மக்கள் மத்தியில் உங்களுடைய அன்பு அவங்களுக்கு போய் சேரும், அவங்களுடைய அன்பு உங்களுக்கு கிடைக்கும். ஆனாலுமே அர்த்தாஷ்டம சனியினுடைய தாக்கம் அப்படிங்கிறது இருக்கிறனால எதிர்ப்புகள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கட்சிக்குள்ளே இருப்பாங்க, கூடவே இருக்கிறவங்க கூடவே வந்து குழி பறிப்பாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் கவனிச்சுக்கணும். உங்களுடைய அதிகாரத்தை தக்க வைத்து கொள்வது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமாக இருக்கும். அதுக்காக நீங்கள் நிறைய வேலை செய்கிற மாதிரி இருக்கும். கட்சிக்குள் இருக்கக்கூடிய சர்ச்சைகளை வந்து நீங்கள் சாமர்த்தியமாக நீங்கள் சமாளித்து அதை வந்து உங்கள் வசப்படுத்திக்கிறதோ அதை தீர்த்து வைக்கிறதோ உங்களால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதம் பார்த்திங்கன்னா வெற்றிக்கு வழி கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு அமையுங்க. ஆரோக்கியத்தை பார்க்கும்போது அஷ்டம சனியினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறனால ஆரோக்கியத்திலேருந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. குறிப்பாக வந்து எலும்பு பிரச்சனை, மூட்டு பிரச்சனை, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட தூர பயணங்களை தவிர்ப்பது, அது இரவு நேர பயணமாக இருந்தால் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரியான உணவு பழக்க வழக்கம், உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப இந்த காலத்தில் வந்து அவசியம். எந்த மாதிரி பிரச்சனை வரும்னா உங்களுக்கு பெரிய பிரச்சனை எதுவும் வராது. வயிறு சம்மந்தமாக கேஸ்ட்ரிக்கு, அல்சரு, முதுகு பிடிச்சிருச்சு, அதன் மூலமாக மன உளைச்சல் ஏற்படுது, நெஞ்ச கரிக்குது, எதை சாப்பிட்டாலும் ஒத்துக்கல, செரிமானத்தில் பிரச்சனை, இது சம்மந்தமாக வயிறு சம்மந்தமான அத்தனை பிரச்சனையும் நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த கார்த்திகை மாதத்தை இன்னும் சிறப்பான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு வழிபாடு பரிகாரம் எதாவது இருக்கான்னு பார்க்கும்போது, மூல நட்சத்திரத்துக்கான வழிபாடுன்னு பார்க்கும்போது இந்த மாதம் நீங்கள் மகாவிஷ்ணு வழிபாடு செய்வது சகல தோஷங்களையும் போக்கும் அப்படிங்கிறதுமே, சனிக்கிழமை நாட்களில் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை கூட வந்து துளசி மாலை சேர்த்து அணிவித்து நீங்கள் வழிபடுவது அஷ்டம சனியினுடைய தீவிரத்தை வந்து குறைக்கும் அப்படிங்கிறனால இந்த இரண்டு வழிபாட்டையும் மூல நட்சத்திர நண்பர்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்கலாங்க. பரிகாரம்னு பார்க்கும்போது ஏழை மக்களுக்கு உணவு தானம் கொடுத்தல், மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கு மருத்துவ உதவி, படிப்பு உதவி, இந்த மாதிரி உதவிகளை உங்களால் முடிஞ்சால் நீங்கள் செய்யலாம். பக்கத்தில் ஏதாவது அனாதை ஆசிரமம், முதியோர் இல்லம் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களால் முடிஞ்ச உதவிகளை கொண்டு போய் நீங்கள் செஞ்சுட்டு வர்றது பல கர்ம பலன்களை இது சமன் செய்கிறதுக்கு ஒரு சிறந்த பரிகாரம் இருக்கும். ஸோ இந்த மாதத்தை சிறப்பான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு இந்த பரிகாரம் மற்றும் வழிபாட்டை நீங்கள் செய்யலாங்க. இது எப்படி இருக்குது இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு 4 லைனில் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அப்படி பார்க்கும்போது இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு சவால்களும் சாதிக்கும் வாய்ப்புகளையும் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் கிரக பலன்கள் உங்களுக்கு தன்னம்பிக்கை அளிக்கக்கூடிய நிலையில் இருப்பதால் நிதானத்துடன், விடாமுயற்சியுடன், தைரியம், பொறுமை, தன்னம்பிக்கை இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பெரிய வெற்றியை அடையலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த கார்த்திகை மாதம் மூல நட்சத்திர நண்பர்களுக்கு ஒரு பெரிய உதாரணம் சொல்லாங்க. நண்பர்களே, இந்த பதிவுங்கிறது ஒரு கோச்சார பலன். என்னதான் உங்களுக்கு நியரஸ்ட்டாக இருந்தாலுமே முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிக்கங்க. இது வந்து சுய ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த பதிவு மூல நட்சத்திர நண்பர்களுக்கு கார்த்திகை மாதத்திற்கான வழிபாடு மற்றும் பரிகாரத்தையும் பலன்களையும் தெரிந்து கொள்வதற்கு ஒரு சிறந்த பதிவாக இருந்திருக்கு நான் நம்புகிறேன். இந்த பதிவு நிச்சயமாக ஒரு வழிகாட்டுதலாகவும் பயனுள்ளதாகவும் ஒரு முன்னெச்சரிக்கையான பதிவாக இருந்திருக்கு நம்புகிறேன். பதிவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவுக்கான கருத்தையும் மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். மூல நட்சத்திர நண்பர்கள், நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் மற்றும் உங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணலாம். இதுபோல் ஒரு அற்புதமான ஒரு பதிவோடு நான் மறுபடியும் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.